அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித காபாவை சுற்றி வருதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வந்தவுடன் முதல் வேலையாக உழு செய்து, அதாவது அங்க தூய்மை செய்து காபாவை சுற்றினார்கள், தவாப்பு செய்தார்கள். இந்த செய்தி உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1614 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ் என்ற கடமையையும் உம்ரா என்கின்ற வழிபாட்டையும் நிறைவேற்றுகின்றவர்கள் காபாவை சுற்ற வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. இந்த இரண்டு வழிபாடுகளும் இல்லாமல் வெறுமனே காபாவை சுற்றுவது மாத்திரமே புனிதமான ஹரம் ஷரீஃபிலே உயர்வான ஒரு அமலாக, ஒரு காரியமாக, ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இந்த காபாவை சுற்றி வருவதற்கு சிறு தொடக்கு பெருத்தொடக்கு இரண்டை விட்டு சுத்தமாகி இருத்தல் வேண்டும். அவுரத்தை, அதாவது மறைவிட பகுதிகளை மறைத்திருக்க வேண்டும். அறியாமை காலத்திலே புனிதமான காபாவை ஆடை இல்லாமல் அவர்கள் சுற்றி வந்தார்கள். அது இஸ்லாம் வந்ததற்கு பின்பாக தடை செய்யப்பட்டு ஆடை அணிந்து மறைவிட பகுதிகளை மறைத்துத்தான் தவாப்பு சுற்ற வேண்டும் என்கின்ற விதியை ஏற்படுத்தியது. தவாப்பு செய்கின்ற போது நம்முடைய மனதால் அது என்ன தவாஃபு, ஃபருள் என்று சொன்னால், கட்டாய தவாஃபு என்று சொன்னால் அதை நியத்து செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யக்கூடிய இந்த தவாஃபிலே அதனுடைய துவக்கமாக புனிதமான காபாவின் ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் என்கின்ற அந்த மூலையிலே இருந்து தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். தன்னுடைய உடல் அதனை முன்னோக்கும்படி நிற்க வேண்டும். அந்த ஹஜருல் அஸ்வது கல்லை முன்னோக்கும்படி நிற்க வேண்டும். காபாவை தனது இடப்புறமாக்கி நம்முடைய சுற்றுதலை துவங்க வேண்டும். 7 தடவை சந்தேகமில்லாமல் திட்டவட்டமாக சுற்றுவது. காபா ஷரீஃபுக்கு வெளியில் தவாப்பு செய்ய வேண்டும். காபா என்ற அந்த கட்டடத்துக்குள்ளே தவாப்பு செய்யக்கூடாது. அந்த கட்டடத்துக்கு வெளியே தான் தவாப்பு சுற்ற வேண்டும். தவாஃபை விரும்பி செய்ய வேண்டும், நாடி செய்ய வேண்டும். இவைகள் தவாஃபினுடைய விதிமுறைகளாக பார்க்கப்படுகிறது. 7 தடவை சுற்றி முடிக்கும் முன் உழு முறிந்து விட்டால், அங்க தூய்மை முறிந்து விட்டால் அங்க தூய்மை செய்துவிட்டு முன் செய்த எண்ணிக்கை போக மீதியை சுற்றி முடிக்க வேண்டும்.
அங்க தூய்மை செய்து வர நீண்ட நேரமானாலும் அந்த மீதமுண்டான சுற்றுக்களை மாத்திரம் சுற்றினால் போதுமானது. சுற்ற ஆரம்பிக்கும் போது இடத்தை அடையாளம் காட்ட ஹஜருல் அஸ்வதற்கு நேராக கீழ்த்தரையில் கோடு போடப்பட்டிருக்கும். நேர் திசையில் பச்சை விளக்கும் எரிந்து கொண்டிருக்கும். இங்குதான் சுற்றுதலை துவங்க வேண்டும். இங்குதான் அந்த சுற்றுதலை முடிக்கவும் வேண்டும். தவாஃபு ஹஜ் உம்ராவுக்காக மட்டுமின்றி தனியாகவும் செய்யப்படக்கூடிய ஒரு வணக்கமாக, ஒரு வழிபாடாக பார்க்கப்படுகிறது. தனியாக தவாஃபு மட்டும் செய்யும்போது கண்டிப்பாக மனதால் எண்ணிக்கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற போது, தவாஃபு சுற்றும் போது ஹிஜிர் இஸ்மாயில், அதாவது அரைவட்டம் போன்ற பகுதி உள்ளே செல்லாமல் அதற்கு வெளியே தான் சுற்ற வேண்டும். காபாவை ஒட்டியிருக்கும் ஷாதுர்வானில் சரியான படியில் கால்படாதவாறு நாம் சுற்ற வேண்டும். இந்த சரிவான படியிலே கால்படாதவாறு நம்முடைய தவாஃபுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி புனிதமான காபாவை சுற்றி வருகின்ற போது அதற்குண்டான நிபந்தனைகளை புரிந்து கொண்டு நம்முடைய இந்த தவாஃபை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மால் நிறைவேற்றப்படுகின்ற இந்த தவாஃபுகளை அங்கீகரிக்கப்பட்டதாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.